புத பகவான் ராகுவோட சேர்ந்திருக்கிறார், சுக்கிர பகவான் ராகுவோட சேர்ந்திருக்கா, 12ஆம் அதிபதி சூரியன் ராகுவோட சேர்ந்திருக்கா. அப்போ இது சுப விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. லக்னத்தில் யார் இருக்கிறது? கேது பகவான் இருப்பார். அப்போ சந்திரகேது தொடர்பு. இந்த சந்திரகேது தொடர்பு மனக்குழப்பத்தை தருமா அப்படின்னும் போது இந்த இடத்துல மனக்குழப்பங்கள் வந்து பெருசாக இருக்காது. ஆனால் அப்பப்போ எட்டி எட்டி பார்த்துட்டு போகும். இதை பண்ணணும்னு நினச்சேன், முடிய மாட்டேங்குது. இதை செய்யணும்னு நினைக்கிறேன், பண்ண முடியல, சிரமமாக இருக்குது. ஒரு விதமான மன அழுத்தம். நல்ல ஜாலியாக கலகல கலகலன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு எப்படி ஒரு இழை அதாவது எப்படின்னா நமக்கு மனதில் வந்து ஒரு சோகம் தன்னால் ஒரு இழை ஓடும். அது எப்படி இருக்குன்னா தனியாக இருக்கும், ஏதாவது ஒரு சோகம். அந்த சோகம் எப்படி இருக்கும்? மனதில் ஒரு விதமான ஒரு வலியை தந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சிரிப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு சோகத்தோடு சேர்ந்து இருப்பாங்க. காரணம் அவங்களுக்கு புரியாது. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் நடக்க இருக்கும் ராசி பலன்கள் மேஷம் முதலாக மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கன்னிராசி நேயர்களே, இப்போ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு புதன் பகவான் லக்னாதிபதி எங்கே இருக்கிறார்னு பார்ப்போம். லக்னாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். சூரிய புத சேர்க்கை 12ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார். அப்போ இங்கே சுப விரயங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த கன்னி லக்னக்காரருக்கு சுப விரயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா விரையாதிபதியோட சேர்ந்திருப்பார். புத பகவானும் வருமான ஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இந்த விரயஸ்தானம் 12ஆம் அதிபதியோடு சேர்ந்திருப்பார். அப்போ இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு எப்படின்னா கடா வெட்டணும், காது குத்தணும், குலதெய்வத்துக்கு போயிட்டு வரணும், இந்த செலவுகள்லாம் இந்த அமைப்புகள்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பானதாக இருக்கும். இப்போ மற்ற ராசிக்காரெல்லாம் பண்ண வேண்டாமான்னா பண்ணணும், அவங்கவுங்க அவங்கவுங்க முறையில் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த ஜாதகர்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போது இந்த விரயம் என்பது சுப விரயம். அதாவது அங்காளி பங்காளி எல்லாம் கூப்பிட்டு சொந்த பந்தங்கள் எல்லாம் கூப்பிட்டு நமக்கு வந்து விருந்து, கடா விருந்து வைக்கிறதோ இல்லை நம்ம விருந்து வச்சு அதாவது பலமான ஒரு காது குத்தி கடா வெட்டி காது குத்துறது, இதெல்லாம் பண்ணி நமக்கு ரொம்ப விசேஷமான முறையில் நம்ம செய்கிறத யார் இது வரந்தால் இந்த தாராளமாக இந்த காலகட்டம் செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆனால் சுப விரயத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. புத பகவான் ராகுவோட சேர்ந்திருக்கிறார், சுக்கிர பகவான் ராகுவோட சேர்ந்திருக்கா, 12ஆம் அதிபதி சூரியன் ராகுவோட சேர்ந்திருக்கா. அப்போ இது சுப விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. லக்னத்தில் யார் இருக்கிறது? கேது பகவான் இருப்பார். அப்போ சந்திரகேது தொடர்பு. இந்த சந்திரகேது தொடர்பு மனக்குழப்பத்தை தருமா அப்படின்னும் போது இந்த இடத்துல மனக்குழப்பங்கள் வந்து பெருசாக இருக்காது. ஆனால் அப்பப்போ எட்டி எட்டி பார்த்துட்டு போகும்.
இதை பண்ணணும்னு நினச்சேன், முடிய மாட்டேங்குது. இதை செய்யணும்னு நினைக்கிறேன், பண்ண முடியல, சிரமமாக இருக்குது, ஒரு விதமான மன அழுத்தம். நல்ல ஜாலியாக கலகல கலகலன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு எப்படி ஒரு இழை அதாவது எப்படின்னா நமக்கு மனதில் வந்து ஒரு சோகம் தன்னால் ஒரு இழை ஓடும். அது எப்படி இருக்குன்னா தனியாக இருக்கும், ஏதாவது ஒரு சோகம். அந்த சோகம் எப்படி இருக்கும், மனதில் ஒரு விதமான ஒரு வலியை தந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சிரிப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு சோகத்தோடு சேர்ந்து இருப்பாங்க. காரணம் அவங்களுக்கு புரியாது, என்ன காரணம் ஏது காரணம் எதுவும் தெரியல. இங்கே லக்னாதிபதியாக வரக்கூடியவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், கடகத்தில் இருக்கிறார். இந்த இடத்துல கடகத்தில் லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கும்போது புதராகு சேர்க்கை நடக்கும். லக்னத்தில் சந்திரன் இருப்பார், சந்திரக்கு தொடர்பும். இந்த இடத்தில் நமக்கு ஒரு பரிவர்த்தனை யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோக அமைப்பு நடக்கும் இந்த மாதத்தில். அப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, சந்திரன் மாறிடுவார், புதன் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். இது ராசி கட்டம், இது கோச்சார ரீதியாக நடக்கூடியது. இது அதுவும் பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் இது பலமாக வேலை செய்யும். இப்போது இந்த ராசி கட்டம் நடக்கக்கூடிய ராசி கட்டத்தில் இந்த பரிவர்த்தனை யோகம் நடக்கும். இது ஏற்கனவே இப்போ இருக்கிற இந்த ஜாதகத்துக்கு நடக்குமா, பலன் தருமானா, பரிவர்த்தனை யோகம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு தன்மை. அதனால் இவர் பரிவர்த்தனை யோகம் நடக்கும்போது அந்த ஜனன ஜாதகத்தில் வரக்கூடிய எப்போது கோச்சார ரீதியாக இந்த ஒரு பரிவர்த்தனை யோகம் அவர்களுக்கு ஒரு பலத்தை தருமானா கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை தரக்கூடிய ஒரு தன்மை. பெரிய மனக்குழப்பம் இல்லை, கோயில் வழிபாட்டு முறைகள் சிறப்பாக இருக்கும், நமக்கு லாபங்கள் பெறக்கூடிய இருக்கும். இல்லை லாபங்கள் எப்படி கரையும், அதாவது இந்த வழிபாட்டு முறையால் கரையக்கூடியதாக இருக்கும். தேவையான விஷயங்கள் நமக்கு சுபத்தை தரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு இந்த லாபம் அதன் மூலியமாக கரையக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த காலகட்டம் கன்னி லக்னக்காரருக்கு ஒரு சுபிட்சமான காலகட்டம். லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் சுக்கிரன் சூரிய சுக்கிர சேர்க்க, சூரிய புத சேர்க்க, அப்போ இந்த சுக்கிர ராகு சேர்க்க, அப்போ இங்கே விசேஷமான ஒரு தன்மையில் இருக்கிறாரு. இதே இந்த ஜனன ஜாதகத்திலையும் சுக்கிர ராகு சேர்க்க, சுக்கிரகேது தொடர்பு அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் மிக ஒரு சிறப்பான முறையில் இருப்பார்கள். லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் பாதகஸ்தானாதிபதியாக கூட சேர்ந்து இருக்கிறார். குருமங்கள யோகம் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இருந்தாலும் இது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பலத்தை தருமானா இந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு அவர்களுக்கு என்ன இருக்குன்னா ஒரு விதமான உடம்பு வலி, கை கால் குடைச்சல், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களும் சேர்ந்து இருக்கக்கூடியது. அசதியாக இருக்கிறது, டயர்டாக இருக்கிறது, நமக்கு அங்கங்கே வாத சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அப்போது இந்த கன்னி ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா யோகாசனம் பழகிறது சிறப்பை தரும். நல்ல யோகாசனம் பழகணும், இல்லை வாக்கிங் போகணும், நல்லா வாக்கிங் போகிறது, இல்லை சைக்கிளிங் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களை விட்டு போகக்கூடியதாக இருக்கும். அப்போ முதல்ல இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும். நல்ல எக்ஸசைஸ், ஆரோக்கியமாக நடக்க ஆரம்பிக்கணும். அதே போல் சிவன் வழிபாட்டு முறையை நீங்கள் பெருகி செய்யக்கூடியதாக இருக்கும். சிவ வழிபாட்டு முறை, நல்ல சிவ வழிபாட்டு முறையை பண்ணிக்கலாம். சிவன் கோயிலில் இருக்கிற பெருமாளையும் தாயாரையும், அதாவது சிவன் கோயிலில் எந்த ஒரு சிவன் கோயிலையும் பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார். பெருமாளையும் தாயாரையும் போய் கும்பிட்டு வாங்க, ஒரு அற்புத பலனை தரக்கூடியதாக இருக்கும். முருகர் வழிபாட்டு முறையை நீங்கள் எப்பொழுதும் கடைபிடியுங்கள். யோகமும் பாக்கியம் பலமும் வரக்கூடியதாக இருக்கும். இப்போ நமக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா லாபஸ்தானத்தில் இருப்பார். லாபாதிபதியாக வரக்கூடிய பரிவர்த்தனை வைத்திருப்பார். அப்போ இங்கே நமக்கு மனக்குழப்பம், சஞ்சலம் இதெல்லாம் நீங்கணும். அப்போ இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த சஞ்சலம், போராட்டம் இதெல்லாம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிவன் கோயிலில் இருக்கிற பெருமாளையும் சிவன் கோயிலில் இருக்கிற தாயார், அதான் மகாலட்சுமியும் நீங்கள் 2 நெய் விளக்கு போட்டு சுவாமியை கும்பிட்டு சுவாமியை மனதார வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும்.